காலையில் நம்மளுக்கு வந்து இட்லி, இட்லிக்கு வந்து உளுந்த வடை. காலையில் எங்கள் தெருவில் வந்து பொங்கல் அன்னைக்கு எல்லோரும் வந்து கலர் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் மாடி வீட்டில் இருந்தனால கோலம் போட முடியாது. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் வந்து இட்லி இட்லியை மூடி வச்சிடலாம், வேகட்டும் இட்லி. சட்னி வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். நீ வந்து நான் சட்னியை தாளிக்கணும், தாளிச்சு விட்டுறலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் முள்ளங்கியும் கத்திரிக்காய் சாம்பார். நான் வந்து சாம்பார் வந்து வெள்ளனாவே வச்சுட்டேன். நான் வந்து வெள்ளனாவே எழுந்திரிச்சிட்டேன். அதனால் நம்ம வந்து வெள்ளனாவே சாம்பார்லாம் ரெடி பண்ணிடுவோம். அடுத்து நம்ம பொங்கல் வைக்கணுமே நல்ல நேரத்துலன்னு சொல்லிட்டு நான் வெள்ளனாவே சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். இட்லி இட்லி வேகிற கேப்பில் நம்ம வந்து வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு பொங்கலுக்கு ரெடியாக போகிறோம். நம்ம வந்து வாஸ் வீட்டுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து பொங்கல் வைக்கிறோம். அதனால் புகையடிக்காமல் இருக்க இந்த மாதிரி வந்து பேப்பரை வந்து நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். பொங்கல் வந்து வீட்டு முன்னாடி வைக்கிறதுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. நல்லா மணல் போட்டு அது மேலே கல் வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து அடுப்பை வச்சாச்சு. இப்போ பொங்கல் வைக்க போகிறோம் நாங்கள். நம்ம பொங்கல் வந்து ரெடி பண்ணியாச்சு. பாப்பா தான் வந்து பொங்கல் இன்னைக்கு வைக்க போகுது. அப்படியே தண்ணி ஊற்றிக்குப்பா.
ம். ஏம்மா பால்.
இது இப்படி இந்த விறகு எரியுமா மச்சி?
எரி எரிப்பா, கொஞ்சம் குச்சியாக இருக்கிறது மாதிரி வச்சு விடு. இரு, நல்லா கொஞ்சம் எரிட்டு.
ஏழை வாசல்.
நேரம் வைப்பா.
நேரம் இல்லையாம்மா?
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஆ இந்த பக்கம்.
கொஞ்சம் சாய்வா இருக்கு. நேராக வைப்பா, நேராக வைய, நேராக.
ஆ சரி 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 ஆ சரி சரி. ம்.
ஆ இப்போ புகை இல்லாம வை.
நியூஸ் பேப்பர் போட்டால் புகை தானே வரும்.
எரியட்டு பார்த்து எரிய.
இது யாரை பார்த்து கிராசத்தை இப்படி வைய,
ராசா வச்சேன்னா நல்லா சீக்கிரம் எரிஞ்சிரு.
இப்படி வச்சாதான் எரியும்.
லேசா வை.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் நல்லா பொங்கிருச்சு. ஆ சிந்தாம போடுப்பா. ஆ இன்னொரு தடவை சுற்றி போடு, மூணு தடவை சுற்றி போடு.
இந்த நீ கொஞ்சம் அரிசி போடு.
ஆ பரத் நீ கொஞ்சம் போடுறா.
வேணாம் வேணாம்.
அப்படியே போட்டுருவா.
ஆ அப்படியே போட்டுரு.
இல்ல யாராச்சும் போடுறாங்களா?
இல்லை இல்லை போடு போடு.
நீ சாமான் தண்ணியை சாமான்
ஆ நல்லா கிண்டி விடுப்பா, அப்படியே நல்லா கிண்டி விடு. ம் மண்டவளத்தை போடுப்பா அப்படியே.
அந்த மணல் தெரு
ம் இந்தா அப்படியே போடு, மண்டவளத்தை போடு.
எல்லாத்தையும் போட்டுருவாமா?
ஆ ஃபுல்லாத்தையும் போட்டு அப்படியே நல்லா கிண்டி விடு. ஏலக்காய் போட்டியாப்பா நல்லா? ஆ போட்டு ஒரு நல்லா லைட்டாக கிண்டி விட்டுருப்பா.
இப்படி காமிச்சு போடு.
ஆ போடு போடு.
தீய எடுத்துருப்பா, இறக்கிப்பா. அதில்
இந்தா, ஆ நெய்.
போது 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 போது.
ஏ போதும்டா.
ஆ விளக்கு பொருத்திட்டியாப்பா?
இந்தாப்பா. இருக்கு. தெரியுங்க.
திடீர்னு அந்த டப்பால இருக்கு. அது இது இது இருக்குப்பா.
தட்டை கொடுத்துட்டு திங்கின்னு எடுக்க போப்பா. அப்பா.
இல்ல உனக்கு டிக்கெட்டா?
எதுக்கு மச்சி எதுக்கு போனாங்க?
கொடுங்க.
கொடுங்க, நான் கூட கூப்பிட்றேன்.
இல்லை துணியை பிடிச்சி கொடுக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் சூடாக இருக்கு. அந்த துணியை கொடுங்க. அந்த துண்டு,
இதா இருக்கு.
இந்தா.
அந்த துணியை கொடுங்கப்பா. மொட்டை மாலை வச்சா சாமி கும்பிட முடியும்.
அது நல்லா நீட்டாக இருக்கும் மொட்டை மாடியில் வச்சா.
வீடியோ எடுக்கிறீங்க?
ஆமாம்.
ஆமாம்மா, வீடியோவில் போடுவாங்க.
இதை பார்த்தா இன்னும் நல்லா தான் இருக்கும்.
ஏண்டா ஏண்டா எதையாச்சும் பேசுகிற?
நல்லா மணி அடிக்கிறது.
காய் நல்லா பெரிய காய் மாமா, தேங்காய்.
அவர் பொங்கல் கொண்டாடி.
அது தேங்காய் உடைங்கப்பா.
ம் ஆ தேங்காய் நல்லா உடஞ்சிருச்சு மாமா.
அதை எதுக்கு
பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் காலை டிஃபன் உளுந்த வடை, இட்லி, சக்கரை பொங்கல், தேங்காய் சட்னி, சாம்பார், முள்ளங்கி சாம்பார். வாங்க சாப்பிடலாம்.
சூப்பரா இருக்கு.
பொங்கல் அன்னைக்கு எங்க வீட்டில் சிறப்பான விருந்து சாப்பாடு, வாங்க சாப்பிடலாம்.